அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இந்த பதிவை ஆரம்பிக்கும்போது இரண்டு தலைப்புகள் கொடுக்கலாமா வேண்டாமா என்று நினைவில் ஆடியது. கண்ணதாசனை ஆட வைத்தவர்கள் என்று போடலாமா, இலக்கியத்தால் இணைந்த மூவர் என்று தலைப்பு வைக்கலாமா என்று யோசித்து பார்த்தேன். நீங்கள் பதிவை படித்துவிட்டு நீங்களே கருத்து சொல்லுங்களேன். சரி, இலக்கியத்தால் இணைந்த மூவர் என்பார்களே, அது எப்படி? மாணிக்க வாசகர், திருவாசகம் அருளிய பெருமான், கிபி எட்டாம் நூற்றாண்டு. kambar, இராமாயண கவிதை கடல் கடந்தவர், கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கண்ணதாசன், திரைப்பட பாடல் கவிஞர், நம்முடன் வாழ்ந்தவர் ஆகியோர்தான் அந்த மூவர். இந்த மூவரும் எப்படி ஓரணியில் வந்தார்கள் என்பதுதானே எனக்கும் உங்களுக்கும் உள்ள குழப்பம். அதுதான் இன்றைய பதிவின் கரு. மாணிக்க வாசகர் பாடிய திருவாசக திருவெம்பாவையின் பதினான்காவது பாடலில் காது ஆர் குழையாட, பைம்பூன் கலனாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாட, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி என்று பாவையர் அணிகள் ஆடியதை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து மாணிக மணிவாசகர் பாடிய திருவம்மா திருவம்மானையில் கையார் வளைசிலம்ப காதார் குழையாட, மையார் குழல் புரள தேன்பாய வண்டொழிப்பச் செய்யானை என்று பாடிய போதும் அந்த ஆட்டம் தொடர்ந்தது. தமிழ் இலக்கியத்தின் அருஞ்சுவை அணி இலக்கணம் காலம் காலமாக தொடர்ந்து மூத்தவர் சேர்த்த சொத்து இளையவருக்கு சென்று சேர்வது போல் கைமாறி புழங்கி வருவது கண்டு மதி ஆட மனம் ஆட அடடா ஒரே ஆட்டமாக இருக்கிறது எனக்கு. ஒரு பழைய திரைப்பட பாடல் காட்சியும் மனதில் அப்படியே விரிந்தது. அந்த திரை இசைக்கு ஏற்ப விசையோடு நதி நீந்தி கொண்டிருக்கிறது. அதன் தொடு தூரத்தில் சூரியன் அப்பொழுதுதான் கண் விழித்து மலரும் வேலை. இரு பெண்கள் மெல்ல மெல்ல இடுப்பசைத்தபடியே நடந்து கொண்டு திரையில் ஒரு பக்கம் இருந்து மறுபக்கம், கரையில் ஒரு பக்கம் இருந்து மறுபக்கம் செல்கிறார்கள். சரி, ஒருவரில் ஒருத்தி இருவரில் ஒருத்தி பாட ஆரம்பிக்கிறாள். கட்டோடு குழலாட ஆட தொக்கி நிற்கும் சுதிக்கு கொக்கி போட்டு இழுத்து விடுகிறாள் இன்னொருத்தி. கண் என்ற மீனாட ஆட ஆட என்று ஒருத்தி முடிக்க, ஆட என்று ஒருத்தி தொடங்க, ஒரே ஆட்டம்தான் போங்களேன். எனக்கு மீண்டும் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பற் சுண்ணம் பகுதி பாடல் வரிகள் மனதில் ஆடின. அந்த பாடல் வரிகளை பாருங்களேன். முத்தனி கொங்கைகள் ஆட ஆட, மொய்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தம் சிவனோடும் ஆட ஆட, செங்கயம் கண் பணி ஆட ஆட, பித்தம் பிரானோடும் ஆட ஆட, பிறவி பிறரோடும் ஆட ஆட, அத்தன் கருணையோடு ஆட ஆட, ஆடப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே.
அதாவது தனங்கள் அசைந்து ஆடுதலும் வண்டுகள் எழுந்து ஆடுதலும் பொற்சுண்ணம் இடித்தலால் உண்டாவன. சித்தத்தை சிவன்பாலே வைத்தலால் கண்ணீர் அரும்பலும் இறைவனிடத்தில் அன்பு வைத்தலால் அவன் விழுங்கித் தோன்றுதலும் அடகு உண்டாகிய காரண காரிய முறையாய் அமைந்துள்ள இந்நயம் அறிந்து இன்புறத்தக்கது. இறைவனை பற்றாதார் பிறவியை பற்றுவார் என்பதுதான் பிறவி பிறரோடும் ஆட ஆட என்பதனால் புலனாகிறது. மாணிக்க வாசகப் பெருமான் ஆடல் அழகனோடு ஆடும் இறை வழிபாட்டின் அனுபவம் பற்றி உருகுகிறார். அந்த பாடல் மூலம் தமிழ் யாப்பு அணிகளில் ஒன்றாகிய ஒரு சொல் ஒரே பொருளில் பல இடங்களில் வரும் சொற்பொருள் பின்வரு நிலை அணி எடுத்துக்காட்டு பாடல் படித்த நிறைவை மகிழ்ச்சியை அடைந்தேன். அப்படியே சிந்தனை தடாகத்திலே அலை ஆடி தெளிந்த நிலையிலே கம்பன் முகத்தையும் கண்டேன் கவிதை வாயிலாக. சுக்ரீவனும் அனுமனும் வாலியின் மீது அடுக்கு அடுக்காக கூறிய குற்றச்சாட்டுகளால் அவனை அழிக்க வேண்டும் என்று ராமன் நினைக்கிறான். ஏன்? பிறன் மனைவி விழைதலை வெறுப்பவன் அல்லவா ராமன்? அப்படி வந்த கோபத்தால் ராம லக்குவர்கள் இருவரும் வேகமாக ஓடுகிறார்களாம். அந்த ஓட்டத்தை மேலே கண்ட பாணியில் கம்பன் வடிக்கிறான். பாடுங்கள் ஒரு பாடலில். நீடு நாக மூடு மேகம் ஓட நீரும் ஓட நேர் ஆடு நாகம் ஓட மான் யானை ஓட ஆழிபோம் மாடு நாகம் நீடு சாரல் வாழை ஓடும் வாவியூடு ஓடு நாகம் ஓட வேங்கை ஓடும் யூகம் ஓடவே. இதில் எத்தனை நாகங்களை kambar சுட்டுகிறார் பாருங்கள். நீடு நாகம் ஊடு மேகம் ஓட, நீண்ட மலைகளின் வழியே மேகங்கள் ஓடவும் நீரும் ஓட, மேகங்கள் பொழியும் நீர் பெருகி பாயவும், நேர் ஆடு நாகம் ஓட, எதிரில் படமெடுத்தாடும் பாம்புகள் அஞ்சி ஓடவும், மான் யானை ஓட மான்களோடு யானைகள் ஓடவும், ஆழிபோம் அவற்றோடு சிங்கங்களும் செல்லும், மாடு நாகம் நீடு சாரல் பக்கங்களில் சுரபுன்னை மரங்கள் வளரப்பெற்ற மலைச்சாரல்களில் வாவியூடு சுனைகளிலே வாழை ஓடும் வாழை மீன்கள் ஓடும், ஓடு நாகம் ஓட ஓடும் இயல்புள்ள நீர்ப்பாம்புகளும் அஞ்சி ஓட வேங்கை ஓடும் வேங்கை புலிகளுடன் யூகம் ஓடவே கரும் குரங்குகளும் ஓடுவனாயின. எத்தனை நாகம் பாருங்கள். நாகம் என்பது பல பொருள் குறிக்கும் ஒரே சொல். அந்த சொல் நீடு நாகம் என்பதும் என்னும்போது மலையினையும், ஆடு நாகம் என்னும்போது பாம்பினையும், நாகம் நீடு சாரல் என்கையில் சுரபுன்னை மரத்தையும், ஓடு நாகம் என்னும் போது நீர்ப்பாம்பையும் குறிக்கின்றது. அம்மலை வழியில் வலியனவும் மெலியனவும் ஆகிய உயிர்கள் ராமலக்குவர்களின் விரைந்த ஓட்டத்தால் அச்சமுற்று விலகினை விலகி ஓடுகின்றன என்பதைத்தான் இந்த பாடல் புலப்படுத்துகிறது. அச்சத்தால் தடுமாறி ஓடுகையில் தம்மில் பகை உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து ஓடுதல் இயல்புதானே. அப்படித்தான் புலியுடன் குரங்கும் மீன்களுடன் நீர்ப்பாம்புகளும் ஓடுகின்றன.
வாலியை அழி அழிக்கச் செல்லும் ராமலக்குவரின் நடையில் சினம் இருப்பதையும் உணர முடிகிறது. இந்த பாடலில் கம்பன் எத்தனை நயங்களை வைத்தான் பாருங்கள். நாகம் என்ற ஒரே சொல் பல பொருள்களில் வருவதையும், ஓடை என்னும் சொல் ஒரே பொருளில் பல இடங்களில் வருவதையும் பார்க்கும்போது, அதையும் பேரபாயம் என்றால் தமக்குள் உள்ள வேறுபாடுகளை மறந்து அஞ்சுபவர் ஒரே வகையில் செயல்படுவார் என்ற வாழ்வியல் நெறியையும் கோர்த்து கலந்து சொற்சிலம்பாட்டமாடிய கம்பன் வழக்கம் போல கம்பன் ஏமாந்தான் என்று பாடும் கண்ணதாசனுக்கு எப்படி உதவி இருக்கிறார் தெரியுமா? கம்பன் சொன்ன ஓட என்பதை ஆட என்று மாற்றிக்கொண்டு திருவாச வரிகளையும் சேர்த்து ஒரு கவிதை அமுதம் படைக்கிறான் கண்ணதாசன். இப்போது விட்ட இடத்திலிருந்து திரைசை பாடல் காட்சியை பார்த்து விடலாம் வாருங்கள். ஆற்றங்கரையோரம் ஒருத்தி குடம் கொண்டு காற்றில் இசைந்தபடி சென்றாலே அதிரும் அந்த இடம். அதில் இருவரும் ஒரே மாதிரி பாடிக்கொண்டே நகர்வது ஒரு கைதேர்ந்த கலைநுட்ப நேர்த்தி காட்சியாய் திரையில் விரிகிறது. காதலின் உச்சம் பெற்றவன் அல்லவா கண்ணதாசன். அவன் கற்பனைதான் இந்த காட்சியில் கவிதையை வாசிக்கிறது. கொத்தோடு நகையாட ஆட கொண்டாடும் மயிலேனி ஆடு மயிலேனி ஆடு என இழுத்து நிறுத்த பாடல் மேலும் தொடர்கிறது. பாவாடை காற்றோடு ஆட ஆட பருவங்கள் பந்தாட ஆட ஆட காலோடு கால் பின்னி ஆட ஆட கல்லுண்ட வண்டாக நீ ஆடு. இப்படி இளமைக்கு உதாரணம் சொல்லிக்கொண்டே போன கவியரசன் முதிராத நெல்லாட ஆட முளைக்காத பல்லாட ஆட என்று எழுத முனையும் போது சட்டென்று ஒரு நினைவு, ஆட முளைக்காத பல் எப்படி ஆடும் என்ற கேள்வி எழுந்ததும் தன் தவறை ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே மாற்றி முதிராத நெல்லாட ஆட முளைக்காத சொல்லாட ஆட என்று மாற்றுகிறார். இப்படி மாற்றிய கண்ணதாசன் நிச்சயம் அந்த பாடல் இருக்கிறதே, திருவாசக பாடல், திருவெம்பாவை பாடல், காது ஆர் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி என்ற மாணிக்க வாசகரின் ஆடலை அப்படியே தன் பாடலுக்குள் புகுத்தி விட்டார் என்பதுதான் வெளிப்படை. முதிராத நெல்லாட ஆட முளைக்காத சொல்லாட ஆட உதிராத மலராட ஆட சதிராடு தமிழே நீ ஆடு என்று அங்கு இங்கு என்று எல்லாம் ஆடி தமிழ் சதிராடுகிறது. இந்த இடத்தில் இரண்டு மாடுகளை பிடித்து கொண்டு திரைப்படத்தில் நாயகர் நுழைகிறார். இதற்காகவே இரு மங்கைகளும் காத்திருந்தது போல இன்னும் உற்சாகமாக இடுப்பில் குடை கொண்டு சாரி கூடை கொண்டு நடையில் குதூகலம் கொண்டு அவர் நீருக்குள் நடக்க இவர் கரை ஓரத்தில் பறப்பதாக அப்பப்பா காட்சி அமைப்பு, கவிதை வனப்பு. விட்ட இடத்தில் இருவர் இருந்து கதாநாயகர் தொடங்குகிறார். தென்னை மரத் தோப்பாக தேவாரப் பாட்டாக புன்னைமரம் பூச்சொரிய சின்னவளே நீ ஆடு. அத்தோடு விட்டாரா? கண்டாங்கி முன்னாட கன்னி மனம் பின்னாட கண்டு கண்டு நானாட செண்டாக நீயாடு செண்டாக நீயாடு என்றவர் பச்சரிசி பல்லாட பம்பருத்து நாவாட மச்சானின் மணமாட வட்டமிட்டு நீயாடு வள்ளி மனம் நீராட தில்லை மனம் போராட ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீ ஆடு என்று கண்ணதாசன் பாடி நிறுத்துகிறார். அப்பா, எத்தனை ஆட்டம்! அவருக்கே வாய் வலித்திருக்குமோ? இப்பொழுது சொல்லுங்கள், இந்த பாடல்கள் எல்லாம் நம் நினைவுக்கு தொடர்ச்சியாக வர காரணம் என்ன? மாணிக்க வாசகர் உருகியதா? கம்பன் கரைந்ததா? கண்ணதாசன் பொழிந்ததா? அது தமிழ், தமிழ் கவிதை நயம் மட்டுமே என்று கூறி இன்றைய இலக்கிய பக்கத்திலே திரைச்சுவையையும் சேர்த்து உங்களுக்கு ஊட்டியிருக்கிறேன். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதிக்காக உங்களுடன் நானும் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று கூறி விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.